வணக்கம். புராணங்கள் ஒரு ஆராய்ச்சி பயணம். இறப்பின் பின்னும் ஒரு இலை தொடரும். கருட புராணம் பகுதி இரண்டு. மரணத்தின் பின் ஆன்மாவின் பயணம், ஒரு வெளிச்ச வழி. மரணம் பலருக்கு தீமையின் முடிவாக தெரிகிறது. ஆனால் கருட புராணத்தின் பார்வையில் மரணம் என்பது ஒரு சிகப்பான கோடுகளில் எழுதப்பட்ட மாற்றுக்கதையின் தொடக்கம். மரணம் ஒரு முடிவா, ஒரு துவக்கமா? மனிதன் உயிர் விட்டு பிரியும் அந்த கணம் தனிமையில் மூச்சு நின்றபோது உயிரின் பயணத்தை யாரும் பார்க்க முடியாது. ஆனால் கருட புராணம் மட்டும் சொல்கிறது, பவாபயம் யதாதத்த கயோதோ துஷ்கருதம் சயத் சிந்தையன் மரியதே யஸ்மின் தேன ஜாயதே புன. அவனின் எண்ணங்களும் அவன் செய்த செயல்களும் தான் அவனின் மறுபிறவிக்குரிய விதிகளை தீர்மானிக்கும். இந்த அறிய மறுக்கப்படும் உண்மையை கருடன் கேட்கிறார். விசித்திரமான பயம்புறுத்தும், ஆனால் அதே சமயத்தில் பிரமிக்க வைக்கும் விஷ்ணுவின் பதில்கள் தொடங்குகின்றன. மரணத்தின் முதல் மூன்று நாட்கள் ஆன்மாவின் தொலைந்த நிலை. உடல் விழுந்ததும் உயிர் உடலிலிருந்து பிரிகிறது. அந்த நொடிக்கே ஆன்மா குழப்பத்தில் சிக்கிக் கொள்கிறது. எங்கு போவேன்? என்ன நடந்தது? யார் பேசுகிறார்கள்? ஒரு நிழலாக அது சுற்றுகிறது. முதலாவது நாள் ஆன்மா தன்னுடைய சாயலை தேடிக்கொள்கிறது. இதுதான் நான் என உணர்வதற்குள் அதை யாரும் அழைக்கவில்லை என்பதை உணர்கிறது. ஒரு பரிதாபம். இரண்டாம் நாள் குடும்பத்தினர் கதறுகிறார்கள். ஆன்மா அந்த குரலை கேட்கிறது. ஆனால் அவர்களுடன் பேச இயலாத வருத்தத்தில் நெஞ்சம் துளைக்கிறது. மூன்றாம் நாள் தர்ப்பணங்கள், விளக்கேற்றங்கள். ஆன்மா ஒரு பயணத்திற்கு தயாராக்கப்படுகிறது. இதற்குத்தான் கருட புராணம் சொல்கிறது, இந்த நாளில் ஆன்மா பயணத்திற்கு அனுப்பப்படுகிறது. யமதூதர்கள் வருகை வெளிச்சமா இருட்டா? கருட புராணம் சொல்கிறது, பாவி ஆன்மாவுக்கு யமதூதர்கள் கரிய கொந்தளிப்பான உருவகங்களில் தோன்றி அவனை பிரிக்குவார்கள். புண்ணியவானுக்கு விஷ்ணு தூதர்கள் மஞ்சள் வெளிச்சத்தில் வாசனை கமழும் மலர்ச்சாடை உடையவர்களாக வருகிறார்கள்.
இந்த வர்ணனைகள் பயத்தை ஏற்படுத்துவதற்கல்ல. இவை மனிதன் வாழ்க்கையில் செய்யும் செயல்கள்தான் அவன் பயணத்தை நிமிர்த்துவதா அல்லது வீழ்த்துவதா என்பதை சொல்கின்றன. பாத யாத்திரை, சக்கரப்பாதையில் ஆன்மா. பின்னர் ஆன்மா ஒரு பயணத்தை தொடங்குகிறது. அதை வைத்திரணி என்ற நதியின் வழியே இழுத்து செல்லப்படுகிறாள். இந்நதியில் பாவிகள் மனம் தாங்க முடியாத உக்கிரத்தில் துடிக்கின்றனர். ஆனால் புண்ணியவானுக்கு அது ஒரு தேனி ஊற்றாகவே தோன்றுகிறது. இந்த பயணத்தில் பதினாறு இடங்கள், சிங்கவாகன், சக்தி நகரம், விமான கோணமும் அடங்கும். ஒவ்வொரு இடமும் ஆன்மாவின் எண்ணங்களை, செயல்களின் தாக்கங்களை சோதிக்கிறது. இது ஒரு அறநெறி பரிசோதனை. நீ ஒரு மனிதனாக வாழ்ந்தாயா, இல்லை பாவத்தின் முகமா? சொற்பொருள் அல்ல, உணர்ச்சி பயணம். இந்த பயணம் எந்த ஓவியமும் வரைந்து முடிக்க முடியாதது. உணர்வுகளின் சோதனை, நேர்மையின் பரிசோதனை, மனிதன் வழியை காட்டும் ஆன்மீக கணம். முடிவுரை: பயமில்லாமல் வாழும் வழி. மரணத்தின் பின் பயணம் என்பது பயங்கரமான ஒன்று இல்லை. அது உணர்வுகளின், உண்மைகளின், உளவியல் துல்லியத்தின் பயணம். கருட புராணம் ஒரு மரண நூல் இல்லை. அது வாழ்வை அழகாக நடத்தும் வாழ்நூல். அதை படிக்கும்போது நாம் ஒவ்வொரு நாளும் எதற்காக ஏதோ அதை நம் நெஞ்சில் பதிக்கிறோம். நன்றி.